அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி விநாயகர் வாங்குறதுக்கு நான் மார்க்கெட் வந்திருந்தேன். இந்த கொடை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. விநாயகர் வாங்கிட்டு நேராக பாட்டி கடைக்கு போகும்போது அவங்கக்கிட்ட இருந்த பூவெல்லாம் விநாயகருக்கு போட்டு எனக்கு கொடுத்தாங்க. ஃபைனலாக விநாயகர்லாம் வாங்கி முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். விநாயகர் ரொம்ப அழகாக இருந்தார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. விநாயகர் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் பண்ணுறேன். போன வருஷம் வந்து அம்மா வீட்டில் செலிப்ரேஷன் பண்ணேன். விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது கொழுக்கட்டை நான் பண்ணியிருக்கேன். இதோ என்னால் முடிஞ்சது ரெண்டு விதமாக பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து எள்ளு போட்டது, ஒன்று வந்து வேர்க்கடலை போட்டது, இன்னொன்று வந்து அப்படியே உருண்டை மாதிரி பண்ணியிருக்கேன். ஃபைனலாக அப்படியே வெந்துடுச்சு கொழுக்கட்டை. அப்படியே நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து அணில் கொழுக்கட்டை மாவில் நான் செஞ்சுருக்கேன். நல்லா இருந்துச்சு. எப்பயும் நான் வீட்லேயே ரெடி பண்ணி நாங்கள் செய்வோம். இந்த வருஷம் கொழுக்கட்டை மாவு வாங்கி கொழுக்கட்டை செஞ்சுட்டேன். விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்னலாம் செஞ்சுருக்கேன்ட்டு வாங்க பார்க்கலாம். சுட சுட சாதம். நான் வந்து படைக்கிற நாள் வந்துச்சுனாலே சாம்பார் தான் நாங்கள் வைப்போமே. அதுபோல் இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் தான் வச்சுருக்கேனே. சரி கொஞ்சமாக வந்து பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன். சாதம் போட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக பருப்பு வைப்போம் நாங்கள். இன்றைக்கி வந்து நான் ஜவ்வரிசி பாயசம் தான் பண்ணினேன். எப்பயுமே சேமியா பாயசம் பண்ணுவேன். சரி இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ன்ட்டு ஜவ்வரிசி பாயசம் தான் பண்ணினேன். ஃபைனலாக வந்து கடலை ரசம் தான் நான் வச்சுருக்கேனே. கொழுக்கட்டை வந்து நல்லா சூப்பராக வெந்துச்சு. அப்படியே சாஃப்டாக இருந்துச்சு. தொட்டு பார்க்கும்போது அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி சாமிக்கிட்ட வைக்கலான்ட்டு. அப்புறம் உளுத்த வடை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வெள்ளை மூக்கல்ல தான் அப்படியே வேக வச்சு அப்படியே தாளித்து வச்சுருக்கேன். ஏன்னா விநாயகருக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. ஃபைனலாக வந்து காய்க்கு வந்து நான் வந்து அவரைக்காய் பொரியல் தான் அப்படியே நான் பண்ணியிருக்கேனே. எங்கள் வீட்டு விநாயகருக்கு வந்து நான் ஃபுல்லாக அப்படியே ஃபைனலாக எல்லாத்தையுமே பண்ண நெய்வேத்தியம் அப்படியே ஒரு இலை போட்டு அப்படியே நான் வச்சுட்டேன். இந்த வாட்டி வந்து விநாயகரை வந்து தட்டில் தான் வச்சுருக்கேனே. சரி நெக்ஸ்ட் டைமில் வந்து மனையில் வைக்கலான்ட்டு பிளான் பண்ணோம். சரின்ட்டு அப்படியே என்னால் முடிஞ்சதை ஒரு 3 விநாயகர் நான் வந்து பிடிச்சேன். ஒன்று வந்து மஞ்சள் விநாயகர், இன்னொன்று வந்து உப்பு விநாயகர், இன்னொன்று வந்து சக்கரை விநாயகர்னு சொல்லுவாங்க. அது சக்கரை விநாயகர் நான் பிடிச்சி வச்சு கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே மெல்ட் ஆகி அப்படியே கரைஞ்சிட்டாரு. அது வந்து நம்ம பண்ணி வச்சா அதோட ஐதீகம் என்னென்னா, சக்கரை வந்து கரையும் போது நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் அதில் சேர்ந்து கரைஞ்சிரும்ன்ட்டு சக்கரை விநாயகரோட ஐதீகம் இது. இந்த விநாயகர் வந்து யார் வேணாலும் பிடிச்சி வழிபடலாம். சக்கரை எப்படி கரையுதோ நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் கரைஞ்சிரும்ன்ட்டு இது ஒரு ஐதீகமாக நிறைய பேர் வந்து கடைபிடிப்பாங்க. இது வந்து அம்மா வீட்டில் தான் நான் பார்த்தேனே. இந்த வருஷம் வந்து அம்மா மறந்துட்டேன்னு சொன்னாங்க, நான் ஞாபகமாக பண்ணேன். இதுதான் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன். அடுத்த விழாக்கில் பார்க்கலாம். Bye friends.